வணக்கம் சொந்தங்களே, இன்றைய தினமும் இலங்கையில் இடம்பெற்ற பல முக்கியமான விடயங்களோடு உங்களை நாங்கள் சந்தித்திருக்கோம். இலங்கையில் பேசப்படுகின்ற முக்கியமான விடயம், நேற்று முன்தினம் இரவு இலங்கையினுடைய அனுராதபுரம் வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் தொடர்பாக இன்று வரை பேசிக்கொண்டிருக்காங்க. அனுராதபுரம் வைத்தியசாலையில பணிபுரிந்த ஒரு பெண் வைத்தியரை முன்னாள் இராணுவ சிப்பாய் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியிருக்காங்க. அதன் பின்னர் நேற்றைய தினம் அந்த இராணுவ சிப்பாய் முன்னாள் இராணுவ சிப்பாயை போலீசார் கைது செய்திருக்காங்க. அவரை இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நாற்பத்தெட்டு மணி தியாலங்கள் அவரை போலீஸ் காவலில் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு நீதிமன்றம் அனுமதியும் கொடுத்திருக்கு. அந்த சம்பவத்தோடு இணைந்ததாக அந்த குற்றவாளியினுடைய பெண் சகோதரி ஒருவரும் அதே போன்று இன்னும் ஒரு நபரும் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த குற்றவாளியினை மறைத்து வைத்திருந்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர்களை இப்பொழுது போலீசார் கைது செய்திருக்காங்க. அதே போன்று அந்த பெண் வைத்தியருடைய கைத்தொலைபேசியினையும் அவர் அந்த குற்றவாளி பறித்து சென்றிருந்ததாக தகவல்கள் இப்பொழுது வெளியாக இருக்கு. அவர் இன்றைய தினம் போலீசாருக்கு சுய வாக்குமூலத்தையும் கொடுத்திருப்பதாக இன்றைய தினம் வெளியிடப்பட்ட பல்வேறு தகவல்கள், பல்வேறு செய்திகள் சொல்லுகின்றன. அதே போன்று இலங்கையில மற்றொரு முக்கியமான விடயம் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி இடம்பெற போகுது. என்ன விடயம் என்றால், இலங்கையுடைய வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வு முதல் முறையாக என்று தான் நாங்கள் சொல்லலாம். காட்டு விலங்குகளை இப்பொழுது கணக்கிட போவதாக இலங்கை அரசாங்கம் இப்பொழுது அறிவிச்சிருக்காங்க. குரங்குகள், செங்குரங்கு, அதே போன்று மர அணில்கள் உட்பட பல்வேறு காட்டு விலங்குகளை எதிர்வரும் சனிக்கிழமை பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை காலை எட்டு மணி முதல் எட்டு ஐந்து மணி வரையிலான காலப்பகுதியில கணக்கிட போறாங்க இலங்கை முழுவதும். சனத்தொகை கணக்கெடுப்பை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்பொழுது காட்டு விலங்குகளை கணக்கெடுக்கிற ஒரு முறை இலங்கையில முதல் முறையாக இப்பொழுது வந்திருக்கு. எல்லாரும் நாங்கள் சிரிக்கலாம், ஆனா இது உண்மையான விடயம் கூட. இந்த விடயத்தை இப்பொழுது எதிர்க்கட்சிகள் பார்லமெண்டத்திலே ஒரு பேசும் பொருளாக, ஒரு கேலிக்கூத்தாக இப்பொழுது பேசிக் கொண்டிருக்காங்க. அண்மையில கூட நாமல் ராஜபக்ச அவர்கள் இந்த குரங்குகள் கணக்கெடுப்பு சம்பந்தமாக பார்லமெண்டத்திலே ஒரு தகவல் வெளியிட்டிருந்தார். இந்த நிகழ்வுக்கு பின்னர் இலங்கையில ஆஹ், காட்டு விலங்குகளோட கணக்கெடுப்பு பின்னர் இலங்கையில எத்தனை காட்டு விலங்குகள் இருப்பதாக ஒரு அண்ணளவாக அரசாங்கம் அறிவிக்கவிருக்கு. என்ன காரணத்துக்காக இந்த கணக்கெடுப்பை அரசாங்கம் மேற்கொள்ளுதென்றால் விவசாயத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதாக இப்பொழுது அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கு. எனவே குரங்குகளை ஒரு தனி பகுதிக்கு, இலங்கையில ஒரு தனி பகுதிக்கு அனுப்புவதற்கு முடிவு செய்திருக்காங்க. அதே போன்று சீனா போன்ற நாடுகளுக்கு குரங்குகளை ஏற்றுமதி செய்வதாக கூட கடந்த காலங்களில் பேசப்பட்டது. அதே அதுக்கு பின்னராக விலங்குகள் சார்பான அமைப்புகள் அதற்கு கடும் எதிர்ப்பினையும் வெளியிட்டிருந்ததை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று மற்றொரு முக்கியமான விடயம் இன்றைய தினம் இடம்பெற்றது. ஒரு மற்றும் ஒரு கொலை சம்பவம் இன்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்றது.
புசா சிறைச்சாலைய முன்னாள் அத்தியட்சகர் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஸ்ரீதத் தம்மிக என்ற அந்த முன்னாள் அத்தியட்சகர் இன்றைய தினம் அக்மீன பகுதியிலே சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். என்ன காரணத்துக்காக அவர் கொலை செய்யப்பட்டார் என்று இதுவரை தெரியல. கடந்த வருடம் இலங்கை பாராளுமன்றத்திலே புதிதாக பதவியேற்ற இந்த என்பிபி அரசாங்கம் ஒரு சுற்றறிக்கை மூலமாக ஒரு தகவலை வெளியிட்டிருந்தாங்க. பாடசாலை நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகள் செல்லக்கூடாது என்று அந்த அறிக்கையில இருந்ததாக சொல்லப்படுது. ஆனா இப்பொழுதே அந்த அரசாங்கம் உறுப்பினர்கள் இந்த சுற்றறிக்கையினை மீறி இருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்காங்க. சர்ச்சைகளுக்கு பேர் போன முன்னாள் சபாநாயகர் கூட இந்த கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கம்பகாவிலே இடம்பெற்ற ஒரு நிகழ்ச்சியில, ஒரு பாடசாலை நிகழ்ச்சியில பங்கேற்றிருந்தார். அது தொடர்பாக எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சாணக் அவர்கள் பாராளுமன்றத்திலே கேள்வி எழுப்பியிருந்தார். என்ன விடயம், நீங்கள் கூறுவது ஒன்று செய்வது ஒன்று என்று அவர் பாராளுமன்றத்திலே கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் தான் அவ்வாறான ஒரு வார்த்தையை கூறவில்லை, பாடசாலை நிகழ்வுகளிலே அரசியல்வாதிகள் அரசியல் செய்யக்கூடாது என்றுதான் தான் குறிப்பிட்டதாக அவர் பாராளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார். இது இப்பொழுது ஆங்கில ஊடகங்களிலே பிரதமர் U-turn அடித்திருப்பதாக இப்பொழுது கேலி செய்து கொண்டிருக்கின்றார்கள். பார்ப்போம், இதுவும் இந்த அரசாங்கத்தினுடைய மற்றுமொரு பேசும் பொருளாக இப்பொழுது மாறி இருக்கின்ற ஒரு விடயம். இவைதான் இன்றைய தினம் இடம்பெற்ற முக்கியமான தகவல்கள். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கலாம்.